எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் குரல் எழுப்பினார், மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு. உடனே கேரளா வந்தானா, ஆந்திரா வந்தாங்களா, கர்நாடகா வந்துதா, பஞ்சாப் வந்துச்சா? ஏன்? அவர்கள் தாய்மொழி முக்கியம். உன்னையே சொல்ல ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன். நான் இந்திக்கு எதிரானவில்லை. ஆக்சுவலாக இந்திக்கு சொல் ஒருத்தர் கேட்டார், ஐயா நீ நான் தமிழ்நாடு, என் தாய்மொழி இந்தி, நான் ஆந்திரா, என் தாய்மொழி தெலுங்கு, நான் கேரளா, என் தாய்மொழி மலையாளம். ஐயா இந்த இந்தி சொல்கிறீங்களே, அந்த எந்த மாநிலத்தோட தாய்மொழி? உண்மையான தாய்மொழி பார்த்தீங்கன்னா பீகாரில் உண்மையான மொழி போஜ்புரி. போஜ்புரி தான் உண்மையான ஆக்கப்பூர்வமான இந்தி. அதிலிருந்து பேசுகின்ற பாஷை, ஸ்லாங், பேச்சு பாஷை அதுதான். ஆனால் இந்தி என்ன பண்ணாங்க, வடக்கே இருக்கிற சாமியார்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்தி தான் இந்தியா, இந்தியா தான் இந்தின்னு சொல்லி என்னென்ன பண்ணாங்க, கூத்தடிச்சு.
ஒரு உண்மையை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் பெற்றது. அப்பொழுது ராஜஸ்தான் மாநிலம் தெரியுங்களா? நல்லா தெரியும். நம்ம கடன் வாங்க எங்கே போகிறோம்? மார்வாடிக்கிட்ட தான் போவோம் இல்லையா? அந்த மாநிலத்திலே மார்வாடி மொழி, மார்வாரி மொழி அவர்கள் தாய்மொழி. எவ்வளோ பேர், எவ்வளோ சதவீதம் பேர் பேசினா தெரியுங்களா? தொண்ணூற்றி ஏழு சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மார்வாடி மொழியை தங்கள் தாய்மொழியாக பேசினாங்க. வெறும் மூணே மூணு சதவீதம் பேர் தான் இந்தியை பேசினார்கள். இப்போ இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சா? ஆச்சா? இப்போ போய் பார்த்தா எவ்வளோ சதவீதம் பேர் ராஜஸ்தானில் தங்கள் தாய்மொழியை மார்வாரியை பேசுறாங்க தெரியுங்களா? வெறும் மூன்றே சதவீதம். தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேசிய மார்வாடி மொழி இன்று மூது மூன்று சதவீதத்துக்காக போயிட்டது. மூன்று சதவீதமான இருந்த இந்தி தொண்ணூத்தி ஏழு சதவீதமாக ஆயிற்று. அந்த மார்வாடி தாய்மொழி அழிந்தது. அந்த மார்வாடி மட்டும் மொழி இல்லை, வட இந்தியாவிலே இந்தியின் ஆதிக்கத்தால், இந்தியின் திணிப்பால் இருபத்தோரு மொழிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இது நியாயம்தானா? இது சரிதானா? ஒரு தாய்மொழியை அழிப்பது ஒரு தாயை கொலை செய்வதற்கு அர்த்தமா இல்லையா? அதே எண்ணத்தில் தானே நீ வந்தீர்கள், தமிழை அழிக்க வேண்டும், ஒரு நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்றால் முதலில் அதன் அவர்கள் பேசும் மொழியை அழி. அவர்கள் பேசுகின்ற மொழியை நீ அழித்தால் அவர்களுக்கு விலாசம் இல்லாமல் போயிடுவார்கள். எளிதிலே அவர்களை நாம் கொள் ஆட்கொள்ளலாம். ஏன்னா இவனுங்க ஹிந்தி பேச மட்டும்தான் பேசுவானுங்க, வேற எந்த மொழியும் பேச மாட்டாங்க. அதனால்தான் முன்னேறாமல் கடவுள் பேரை சொல்லி கொண்டு ஏமாற்றுகிறார்கள். கலைஞர் அப்ப நல்ல தீர்க்கதரிசி என்ன சொன்னார் கலைஞர்? கோவில் கூடாரமாக, கோயில் வேண்டாம் இல்லை, கோவில் கொடியவர்கள் கூடாரமாக மாறக்கூடாதுன்னு சொன்னார். இப்ப என்ன பண்றாங்க? கடவுள் பேரை சொல்லி, மதத்தை பேரை சொல்லி என்னென்ன கொடிய விஷயம் பண்றாங்க. இது நியாயமா?
இது கேட்டால் நீ ஆன்டி இண்டியன். இதுதான் அக்கா சொன்னாங்களே, நாங்கள் எங்க சபாநாயகர் பேசுறார், ஒரு சிறப்பா சிறந்த அறிவுரை அறிவிப்பை நான் சொல்லுவிருக்கேன். சரி, இந்தியாவில் கிட்டத்தட்ட அனைத்து மொழியிலும் நாங்கள் அப்படியே நீங்க பேசும்போதே அது மொழிபெயர்ப்பு செய்யப்படும். விரைவிலே செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு அப்படியே நாங்கள் சொல் ஓ பரவாயில்ல, பெரிய விஷயம். முதல் முறையாக இந்தியாவிலே சம நீங்க என்ன மொழியில் பேசினாலும் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கப்படும். நான் கேட்டேன், ஐயா இது என்ன நியாயம் இது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினோராம் சர்வேல மக்கள் கணக்கெடுப்பில் எவ்வளவு பேர் சமஸ்கிருதம் பேசுறான்னு எடுத்தா தோராயமா இருபத்தி நான்காயிரம் பேர் தான் தமிழ் சமஸ்கிருதம் பேசுவதாக சொல்லியிருக்காங்க. பேசுறான்னு கிடையாது. இன்னைக்கு ஒரு குருக்களும் இன்னொரு குருக்களும் சமஸ்கிருதம் பேசிக்க மாட்டான், வெறும் மந்திரம் மட்டும் தான் சொல்லுவான். ஆனால் பேச்சு மொழி நம்ம பேசி இந்தாங்க காஃபி வேணுமா தண்ணி வேணுமா ஜலம் கொண்டு வரதெல்லாம் சமஸ்கிருதம் கிடையாது. என்ன இதை பேசுகின்றவர்கள் சொல்றாங்க. அவர்கள் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பேசுகிறார்கள்? எத்தனை மாநிலத்திலே சமஸ்கிருதம் ஆட்சி மொழியாக இருக்கிறது? அவ பாரி தெரியல. உடனே அந்த சபாநாயகர் dayanidhi maran எந்த நாட்டிலே பிறந்தார்? யாரு? நான் என்ன பார்த்து, நீ எந்த நாட்டிலே பிறந்த? இந்தியாவின் உண்மையான மொழி சமஸ்கிருதம். ஒத்துப்பீங்களா? உன் கதையை சொல்ற. உண்மையை ஏன் சமஸ்கிருதம் செத்து போய்விட்டதுனால், சமஸ்கிருதம் நீங்களும் நானும் பேசப்படாது. ஏன் பேசுவா? அவா மட்டும் தான் பேசும். ஏன்னா அது தெய்வ லிப்பி, தெய்வத்துகள் பேசுகின்ற மொழியாக இருந்தது தான் சமஸ்கிருதம். நீங்க படிச்சு புராணத்துல என்ன பண்றான், அசுரன் வந்து வேதங்களை திருடிட்டு போயிட்டான். வேதங்கள்னா சமஸ்கிருதத்தை மொழி சொன்ன வேதங்கள்லாம் திருடிட்டு போயிட்டான். அப்புறம் எல்லாம் போய் தேவர்கள்லாம் போய் ஈசனுக்கு எல்லாம் அழுது, அசுரர்கள் யாரு? சூத்திரர்கள். நம்மளை பார்த்து சொல்றான், எழுத்து வடிவில் இருந்தது சூத்திரர்கள் அசுரர்கள். எப்பயுமே அசுரன்னா கெட்டவன்னா நாம, அவங்களாம் தேவர்கள். என்ன அவங்களுக்கு நம்ம திருடிட்டோம். ஒரு போர் நடந்து இதை கடல்ல போய் ஒளிச்சு வச்சிட்டோமா, ஆழ் கடலில் ஒளிச்சிப்போ அதை கடையிறாங்களாம். கடையும் போது விஷம் வருதான். அந்த விஷத்தை சிவன் கொண்டு நீலகண்டனா இஷ்டத்துக்கு கடை விட்டாங்க, நம்பணும். அப்போதான் சேதம் எடுத்தான். அப்போ என்ன முடிவு பண்ணாங்களா, எழுத்து உருவத்தில் இருந்தால் தானே நீ திருடுற சூத்தரா, இனிமேல் எழுத்துருவமே கிடையாது எங்க மொழிக்கு, நாங்கள் மனப்பாடமாக பேசுவோம் சொல்லி அதுக்கு என்ன பண்றாங்க, சமஸ்கிருதம் என்பது பிராமணால், அதாவது சுத்தமான பிராமணர், கலப்படம் இல்லாத பிராமணர்கள் பிறந்தவர்கள் மட்டுமே சமஸ்கிருத மொழியை பேச முடியும்.
கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கொள்ள பெண்களுக்கு கிடையாது. ஏன்னா நீ யாராச்சும் காதலிச்சு ஒரு மாற்று ஜாதி ஒரு சூத்திரனை கல்யாணம் பண்ணிட்டா நீ போய் உன் பிள்ளைக்கு சொல்லித் தருவல, உனக்கு சமஸ்கிருதம் கிடையாது. வேறு யாருக்கு பேச்சு அது அவங்க மனப்பாடம் பண்ணி, ஏன்னா அந்த மொழி தான் வைத்து அவர்கள் பணம் சம்பாதிக்க முடியும். அதற்காக கொண்டு வந்து பேச அதனால யாருமே அதை பயன்படுத்தவே இல்லை. நீயே சொல்லுங்க, யார் என்ன பேசுறாங்க, அவங்க என்ன சொன்னாலும் யாருக்கும் தெரியவும் வாய்ப்பில்லை. அதை வைத்து பணம் சம்பாதிப்பதற்காக செய்ய கவித்து கடவுள் பெயரால் மக்களை ஏமாற்றுறதுக்காக செய்கிறார்கள். இதை கேட்டாங்க, இது தப்பா? நான் கேட்ட தப்பா? யாரும் பேசாத மொழிக்கு இது இவ்வளோ ஒன்றும் இல்லை. அந்த மொழியை மொழிபெயர்ப்பிற்காக ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. அவன் பேசுறான்ல, ஒவ்வொருக்கும் ஒரு மொழிபெயர்ப்பு வச்சா ஏழு கோடி ரூபாய் யாருக்கு போகுது? அவ அவாக்கு வீட்டில் போய் சேருது. யார் பணம்? நம்ம கிட்ட தமிழ்நாட்டிலேருந்து நமக்கு தர வேண்டிய பணத்தை திருடிட்டு வேற மாநிலம் கொடுத்து வேற அது கொடுக்குறாங்க. தவறா? தமிழ் செம்மொழி, மொத மொழி நம்ம மொழி தான் செம்மொழி. அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்க நீ சொல்ல, இவ்வளவு சொல்றியே, மொத செம்மொழி தமிழ், இந்தியாவில் செம்மொழி தமிழ் தானே, எல்லாரும் படிக்கிற சொல்ல வேண்டியதானே. இங்க வந்தா திருக்குறள்ல பேசுற தத்தக்க பொத்தக்குன்னு மோடி அவர்களே, ஏன் தமிழ் தான் பிடிக்குன்றிய, ஏன் பண்ண மாட்டேங்கிறார்? ஏனென்றால் எங்களை ஏமாற்ற வருகிறார். இதுதான் நான் நாடாளுமன்றம் சொல்றேன். கோழி சில பேர் தெரியும், கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல. கிராமத்தில் என்ன பண்ணுவாங்களாம், வீட்டில் கோழி வளர்ப்பாங்க. திடீர்னு வீட்டில் விருந்தாளி வந்தாங்க, போ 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 போன்னு கேட்பாங்க. ஒன்று கோழி பாடுறா, நம்ம பாஷை பேசுகிறவன் வந்துட்டான்டா, நம்ம கூப்பிட்றாங்கன்னா ஓடி வரும், பிடிச்சி கழுத்தை பிடிச்சி சமையலுக்கு கொண்டு போகிறதான். அதே மாதிரி தான் இந்த மோடியும் அமித்ஷா தமிழில் பேசினா நம்ம கழுத்தை இருக்க வந்திருக்காங்க என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மையான பாசம் நம்ம இது கிடையாது. இப்போ என்னாச்சு? இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு. எதுக்கு பத்து மறுசீரமைப்புன்னா ஒன்றும் கிடையாது. எப்பா பார்த்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் லொல்லு லொல்லுன்னு கத்துறாயா, ஒன்றுமே அவனால பண்ண முடியல. நியாயம் தர்மம்னு இவன் தமிழை மட்டும் தான் கேட்குறான், வேற எந்த மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கறதே கிடையாது. இது எப்படி ஒழிக்கிறது? கூடுதலாக இருநூறு சீட்டை சேர்க்கணும். எப்படி வந்து சூழ்ச்சம் பண்ணுறது? ஜனத்தொகை, மக்கள் தொகை படி நம்ம எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன சொன்னாங்க? நாங்கள் ஸ்கூலில் படிக்கணும் தான் we do hours two, நாம் இருவர் நமக்கு இருவர். எல்லாரும் ஒழுங்காக என்ன பண்ண ரெண்டு ரெண்டு வந்து இப்போ திட்டிங்க. அப்புறமா புதுசாக கண்டுபிடிச்சாங்கய்யா, we do hours one, நாம் இருவர் நமக்கு ஒருவர். ஐயோ பிரதமர் சொன்னாங்களே ஒன்றிய அரசு சொல்லிச்சேன்னு எல்லாரும் ஒழுங்காக கடைப்பிடிச்சோம். ஆனால் வடக்க we do ஒரு டசன், அவ்வளவுதான். அவங்களுக்கு நாம் இருவர், நமக்கு பன்னெண்டு. வத்த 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 வத்தன்னு பெற்றுக்கிட்டு அங்க உட்கட்டுப்பாடுமே கிடையாது, ஒண்ணுமே பண்ண கிடையாது, படிக்கவும் விடல. நீ ஹிந்தி படிச்சா போதும், நீ ஹிந்தி படிச்சா நீ பிரதமர் ஆகலாம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் தகுதி இல்லை. இந்தியாவின் பிரதமர் ஆவது ஒரே ஒரு தகுதி, வெறும் ஹிந்தி தெரிஞ்சா போதும், பொய் பேச தெரிஞ்சா போதும். இதுதான் இந்தியாவின் பிரதமர் தகுதி. பேசிவிட்டு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சீட் இருக்கு, எம்பி சீட்டு. ஜனத்தொகை பாருங்க, இந்த கும்பமேளா பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் செத்தான் கூட கணக்கு தெரியாது. வத வதன்னு போனாங்க. நாம் கட்டுப்பாட்டு சட்டத்தை மதித்திருந்தோம். அதற்காக பரிசு என்ன? நாற்பது தொகுதியா முப்பத்தி ரெண்டு போதுப்பா, உங்க தான் மக்கள் தொகையே இல்லையா. யூபியை பாருப்பா, எண்பதுலேருந்து நூற்றி இருபது ஆக்கலாம். அவங்க பாவம் மக்கள் மக்கள் கஷ்டம் இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ கேட்குறேன், சட்டத்தை கடைபிடித்து நேர்மையாக நடக்கின்ற தமிழனுக்கு எப்போதுமே நீங்கள் கொடூரம் இழைத்துக் கொண்டிருப்பீர்களா? தென் தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளம், கன்னடம், ஆந்திரா எல்லாத்துலேயுமே நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாட்டை நாம் கடைபிடித்தோம். அதன் விளைவு எங்கள் இருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதியில நீங்கள் பறித்து வடக்கே இருக்க சட்டத்தை மடிக்க மதிக்காதவர்கள் கொடுப்பீங்களா? ஒன்று அப்படின்னா ஆகும். நாளைக்கு ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்றால் தென்னக எம்பிகளுக்கு வாக்கே தேவையில்லை. நீ என்ன வேணா கத்துப்பா, நாங்கள் பாட்டு சட்டத்தை நிறைவேற்றி போயிட்டோம். என்னாகும்? நம்மை அடிமைப்படுத்துகிறதுக்காகத்தான் இந்த மறுசீரமைப்பு மக்கள் தொகையில் அதுதான் எதிர்த்து முதல் குரல் கொடுத்தவர் யார் என்றால் நம் தானே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். நாளை கூப்பிட்டுருக்காரியா கூட்டம், இதுக்கு வா, இதை நான் விட போதில்லை. நீ எனக்கு மட்டும் துரோகம் பண்ணல, தமிழ் தென்னகத்துக்கே தென் தென்னிந்தியாவுக்கே துரோகம் செய்ய அது எதிர்த்து குரல் கொடுப்பவன் நான். காரணம், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவன் மட்டுமல்ல, தமிழகத்தின் முதல்வர். அதுவும் பெரியார் வழியில் வந்தவர், அண்ணா வழியில் வந்தவர், கலைஞர் வந்தவர். அவர்கள் பிறந்தநாள் விழாவை சிறப்பான முறையிலே கொண்டாடிய நமது விளையாட்டு அணி சார்பாக திரு ஆனந்தருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.